இன்று சிதம்பரம் நகரில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும், அதற்கு தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஒரு கருத்தரங்கை நடத்தினோம். இந்த கருத்தரங்கில் மூத்த அரசியல் தலைவர்கள், பல கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், பல சங்கங்களை அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு அனைவரும் உடனடியாக தமிழக அரசை வலியுறுத்தி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என அறிவிப்பு வெளியிட வேண்டும் என முதலமைச்சர் அவர்களை வலியுறுத்தினார்கள். சில நாட்களுக்கு முன்பு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று வலியுறுத்தி பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். இப்போ தமிழ்நாட்டில் இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வெள்ளையர்கள் எடுத்த கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் இந்தியாவு மற்றும் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. நூறு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த கணக்கெடுப்பு, அதில் எத்தனை சமுதாயங்கள் பயன்பெற்றிருக்கிறது, எத்தனை சமுதாயங்கள் பயன்பெறவில்லை, இந்த கணக்கெடுப்பு இப்போ எடுத்தால் அதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்தால்தான் விஞ்ஞான அடிப்படையில் scientific approach of reservation and social upliftment இது தமிழக அரசு கொண்டு வரலாம். ஆனால் பீகார் மாநிலம் அறிவித்து எடுத்து முடித்து அங்கே இடஒதுக்கீடை அதிகப்படுத்தி விட்டார்கள். அடுத்தது ஆந்திரா தொடங்கிவிட்டார்கள், ஒரிசா தொடங்கிவிட்டார்கள், கர்நாடகா எடுத்து முடித்து விட்டார்கள், தெலுங்கானா அறிவிக்கப் போகிறார்கள், மகாராஷ்டிரா மாநிலத்திலே சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பல மாநிலங்கள் எடுக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் சமூக நீதியின் கோட்டை, சமூக நீதியின் தொட்டில் என்றெல்லாம் தமிழ்நாடு என்றெல்லாம் பேசுகின்ற திமுக, தந்தை பெரியாருடைய வாரிசு நாங்கள் தான் என்றெல்லாம் பேசுகின்ற திமுக, இன்னும் என்ன தயக்கம் உங்களுக்கு? என்ன காரணத்துக்காக நீங்கள் எடுக்க தயங்குகிறீர்கள்? முதலமைச்சர் அவர்கள் சொன்ன கருத்து, எங்களுக்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாற்று கருத்து கிடையாது, ஆனால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்றெல்லாம் தவறான கருத்தை சொல்லி வருகிறார்.
மத்திய அரசு எடுப்பது காஸ்ட் சென்சஸ், நாங்கள் கேட்பது காஸ்ட் சர்வே. சென்சஸ் அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற வேளையிலே கூடுதலாக ஜாதியும் கணக்கெடுப்பு நடத்துவதுதான் காஸ்ட் சென்சஸ். நாங்கள் கேட்பது caste survey. Indian statistical act படி டூ தௌசண்ட் எயிட் படி காஸ்ட் சர்வே எடுங்க. பீகார்ல நடந்தது காஸ்ட் சர்வே தான் நடத்தியிருக்கின்றார்கள். பீகார்ல காஸ்ட் சர்வே நடத்தி அது அங்க இருக்கின்ற உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தடை சொல்லவில்லை. அந்த அடிப்படையில தான் அங்கே இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காடு, அறுபது விழுக்காடு இடஒதுக்கீடு என்று எழுபத்தைந்து விழுக்காடாக உயர்த்திருக்கின்றார்கள். அப்போ உங்களுக்கு என்ன தயக்கம்? உங்களுக்கு என்ன காரணத்துக்காக இவ்வளவு வலியுறுத்தி இவ்வளவு கேட்கிறோம்? தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் கேட்கின்றார்கள், யாரும் இதை எதிர்க்கல, எல்லாம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். நீங்களும் சொல்றீங்க, உங்களுக்கும் அதுல மாற்று கருத்து இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ தைரியமாக ஒரு முடிவை கொண்டு வாங்க, இந்த முடிவு அறிவிங்க. ஏன்னா இன்னைக்கு இடஒதுக்கீட்டில், அதாவது தமிழ்நாட்டுல வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு, இதை கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு இடஒதுக்கீடாக உயர்த்தலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். அது அது நீ கணக்கெடுப்பு நடத்தினா. அது இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்திலே வழக்காக நிலுவையில் இருக்கிறது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடைய தீர்ப்பு என்னன்னா, நீங்க கணக்கெடுப்பு நடத்தி நீங்க நியாயப்படுத்துங்க, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், மிக மிகவும் பிற்படுத்த மக்கள், பிற்படுத்த மக்கள் இருக்கின்றார்களா என்று. அப்போ நீங்க அது என்ன பண்ணிருக்கணும்? நியாயமா உடனடியாக நடத்தியிருக்க வேண்டும். அதை நடத்துங்கள், சமூக நீதியை நிலைநாட்டுங்கள். ஏன்னா இது மிக மிக அவசியமானது. ஏன்னா மைக்ரோ டார்கெட்டிங் ஆஃப் கம்யூனிட்டி, இது வந்து வளர்ச்சி திட்டமான பாக்குறேன். இது ஏதோ ஜாதி பிரச்சனை, இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா ஜாதி கலவரம் வரும் அப்படிலாம் கருத்துக்கள் கிடையாது. அதுல இப்ப பீகார்ல நடத்துனாங்க, பீகார்ல ஜாதி கலவரம் வந்துடுச்சா? இல்லையே. அங்க இன்னும் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு, எல்லாத்துக்கும் கல்வி கிடைக்குது. அதே நிலை தான் தமிழ்நாட்டிலையும், எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. அதனால உடனடியாக தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. ஏன்னா இது போன்ற கருத்தரங்க எல்லாத்துலயும் முதல்ல சென்னையில போட்டோம், அப்புறம் மதுரையில போட்டோம், கோயம்புத்தூர்ல போட்டோம், இப்போ சிதம்பரத்துல போட்டிருக்கிறோம், அடுத்தது வேலூர்ல வச்சிருக்கிறோம், அடுத்தது திருச்சி, பல எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களை திரட்டி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு வரோம். அப்படின்னு அறிவிக்கலைன்னா கடுமையான போராட்டங்கள் செய்ய நாங்க தயங்க மாட்டோம். ஏன்னா இது வேற விதமான போராட்டம். இது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் செய்யற போராட்டம் கிடையாது. தமிழ்நாட்டில் சமூக நீதியின் அக்கறை உள்ள அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள். அப்ப நான் நினைச்சு பாருங்க எவ்வளவு பெரிய போராட்டமா மாறும். அதனால இது உரிமைகளை, தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்ட, தமிழ்நாடு வளர்ச்சி பெற, மீண்டும் சொல்வதெல்லாம் வளர்ச்சி பெற, ஏன்னா நீங்க சமுதாய ஜாதி அடிப்படையில தான் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. மத அடிப்படையிலோ இனம் அடிப்படையிலோ மொழி அடிப்படையிலோ மாநிலங்கள் அடிப்படையிலோ கிடையாது. அந்த ஜாதி அடிப்படையில கொடுக்கின்ற இடஒதுக்கீட்டில் என்னென்ன ஜாதிகள் என்ன நிலையில் இருக்கின்றார்கள், எல்லா ஜாதியுடைய கணக்கெடுப்பு, கணக்கெடுப்புனா அவங்களுடைய குறியீடுகள், அவங்க வீடு இருக்குதா, வாசல் இருக்கிறதா, கழிப்பறையில இருக்கு, கழி வீட்டுல கழிப்பறை இருக்கிறதா, குடிசையில வாழ்கின்றார்களா, நிலம் இருக்கிறதா, இல்ல கூலி தொழிலாளர்களா, எத்தனை பேர் படித்தவர்கள் இருக்கின்றார்கள், பட்டதாரிகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், அதெல்லாம் குறியீடு நடத்தி அதுல அந்தந்த சமுதாயத்தில் ஏன் இப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அதிக சலுகைகள், நல திட்டங்கள், உதவிகள், இடஒதுக்கீடுகள் எல்லாமே அது டார்கெட்டட் அப்ரோச். அப்பதான் தமிழ்நாடு முன்னேறும். நீங்க நீங்க எவ்வளோ எவ்வளோ நீங்க பெரிய பெரிய தொழிற்சாலைகள் கொண்டு வந்தாலும், ஐடி காரிடர் கொண்டு வந்தாலும், என்ன பண்ணாலும் முன்னேறாது. அடித்தள மக்கள் என்னைக்கு முன்னேறாங்களோ அப்பதான் தமிழ்நாட்டினுடைய உண்மை உண்மையான முன்னேற்றம். அதுதான் சமூக நீதி. அதை கிடைக்க வேண்டும் என்றால் இதை நீங்க உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என எங்களுடைய கோரிக்கை. அதாவது இன்னொன்னு வந்து சமீபத்துல அண்ணாமலை கூட அவர் சொல்லியிருக்கிறாரு, ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா வந்து பீகார்ல ஏதோ ஜாதி கலவரம் வந்துடும். ஏங்க பீகார்ல வந்துடுச்சா என்ன? அப்புறம் அப்ப நீங்க இடஒதுக்கீடு எந்த அடிப்படையில கொடுக்குறீங்க? வெள்ளைக்காரன், முடிச்சிடறேன், வெள்ளைக்காரன் எடுத்த கணக்கெடுப்பின் படி தான் இன்னும் நீங்க கொடுத்துட்டு வர்றீங்க. வெள்ளைக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்துறான். தமிழ்நாடு எடுத்தீங்க. அப்போ தமிழ்நாடு வந்து சென்னை மாகாணம் மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்தது. அப்ப கணக்கெடுப்பு நடத்துனீங்க. அது அடிப்படையில இன்னும் நீங்க தமிழ்நாட்டுல கொடுத்துட்டு வர்றீங்க. அப்ப இன்றைய உண்மை நிலவரம் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அப்ப தெரியறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இல்லைன்னா சமூக நீதி மேல அக்கறை உங்களுக்கு இல்ல. இன்னைக்கு என்னென்ன, அதாவது இன்னைக்கு ஜாதி அடிப்படையில தான் நீங்க கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் கொடுக்குறீங்கன்னா, அப்போ அந்த ஜாதி எந்தெந்த ஜாதி அதுல பயன்பெற்றிருக்கிறார்கள், எது எந்தெந்த ஜாதி பயன்பெறல, எந்த ஜாதி அப்படியே தேக்கத்துல இருக்கிறது என்றெல்லாம் எடுத்து விவரங்கள் கலெக்ட் பண்ணாதான் அதுல நீங்க அதுக்கு அந்த அடிப்படையில நீங்க கொடுக்கலாம், அதிகப்படுத்தலாம், இல்ல குறைக்கலாம், இல்ல வேற இடஒதுக்கீடு மட்டும் நான் சொல்லல, நலத்திட்டங்கள் கொடுக்கலாம். ஒரு உதாரணம், மீனவர்கள் நீங்க கணக்கெடுப்பு நடத்துங்க, அந்த மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க, இன்னும் குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா, அந்த வீடு எவ்வளவு பெரிய வீடு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்கு, அவங்க நிலம் வச்சிருக்காங்களா, இல்ல அவங்க குடும்பத்துல படிச்சிருக்கிறாங்களா, இல்ல பெரிய போட் வச்சிருக்காங்களா, சின்ன போட் வச்சிருக்காங்களா, வலை எப்படி வச்சிருக்கிறாங்க, இதையெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தீங்கன்னா அதற்கேற்ப நலத்திட்டங்களை நீங்க கொடுக்கலாம், சலுகைகள் கொடுக்கலாம், திட்டங்கள் கொடுக்கலாம், இடஒதுக்கீடு கொடுக்கலாம். அப்பதான் உண்மையான வளர்ச்சி அடையும்.
அப்போ இது கூட புரிஞ்சிக்காம பேசுறது வந்து இது வந்து சமூக நீதி மேல அக்கறை இல்லாதவர்கள் இப்படி பேசுவாங்க. அதாவது எல்லாமே இப்ப இதுல ஒருமித்த கருத்து உள்ள தலைவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி முதல் கட்டத்துல எல்லாம் அமைதியா என்ன அறவழி போராட்டம் தான். ஏன்னா அழுத்தம் கொடுக்கணும் இதுல மக்கள். இப்ப நாங்க செய்யற எங்களுடைய நோக்கம் என்னன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதா இது போன்ற கருத்தங்க நடத்திட்டு வரோம். நாங்க அங்க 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 அந்தந்த மாவட்டத்துக்கு போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம் நாங்க. அதன் பிறகு மற்ற தலைவர்கள் எல்லாம் பேசி கீசி அதுக்கடுத்து ரோடு சாலையில இறங்குனா போதும். அப்புறம் ஆனா போராட்டம் சொன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி பல வரலாறு இருக்கிறது, அதுவும் நீங்க மறந்துடாதீங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு தமிழ்நாட்டுல பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு, பழங்குடி மக்களுக்கு ஒரு விழுக்காடு இருக்கிறது. இன்னைக்கு உண்மையிலே பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தமிழ்நாடு இருபத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில தான் இடஒதுக்கீடு உயர்த்தணும். அதே போன்றுதான் இன்னைக்கு எம்பிசி பாத்தீங்கன்னா இருபது பர்சன்ட் இருக்கு, இருபத்தி நாலு பர்சன்ட் கிடைக்கும். பிசி பாத்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் இருக்கு, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் உயர்த்தணும். அது நீங்க கணக்கெடுப்பு நடத்தினா தானே கிடைக்கும் உங்களுக்கு. அப்ப இந்த வாய்ப்பை விட்டுட்டு எவ்வளவு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு உங்களுக்கு.
ஜாதி வாரியான கணக்கெடுப்பு செய்யறதுக்கு ஏன் சார் மறுக்குது? என்ன காரணம்?
இந்த கேள்வியை நீங்க முதலமைச்சர்கிட்ட போய் கேட்கணும். அவர் சொல்ற காரணம் யாராலும் ஏத்துக்க முடியாது. எங்களுக்கு மனசு இருக்குது, ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றாரு. நிதிஷ்குமாருக்கு எந்த அதிகாரம் இருந்தது? ஆந்திரால எந்த அதிகாரம் அங்க ஜெகன் ரெட்டிக்கு இருக்கு? நவீன் பட்நாயக் ஒரிசால எந்த அதிகாரம் இருக்கு? அதே அதிகாரம் தான் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கு. இங்க சென்சஸ் கேட்கல, சர்வே கேட்கிறோம். சர்வே படி எடுத்து அதுல இடஒதுக்கீட்டை உயர்த்தலாம்.
என்ன காரணத்துக்காக மறுக்கிறாங்க?
அவங்க சுத்தி இருக்கிறவங்க வந்து ஏதோ நீங்க எடுத்தீங்கன்னா இல்ல இந்த ஜாதி இந்த சீட்டு கேட்பாங்க, இவ்வளவு கேட்பாங்க, அப்படிலாம் ஏதோ ஒண்ணு குழப்பி வச்சிருக்கிறாங்க அவரை. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்க சமூக நீதி நிலைநாட்டணும்னா நீங்க இதை எடுக்கணும், எடுத்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஏதோ குறிப்பிட்ட ஜாதிகள் மட்டும் சர்வே கிடையாது. தமிழ்நாட்டுல உள்ள நானூத்தி முப்பத்தி ஆறு ஜாதினா எல்லாமே இன்க்ளூடிங் பிராமின்ஸ், முன்னேறிய சமுதாயம், பின்தங்கிய சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், எல்லா சமுதாயங்களோட நிலைப்பாடும் எடுத்துக்கணும். எடுத்து அதுக்கேற்ப திட்டங்களை வழங்க வேண்டும். அதுக்காகத்தான் இந்த இந்த கருத்தங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க.
கூடாது விஷயம்.
அது அது திமுக அரசு எடுக்கல, அது அது திமுக எடுத்திருக்கிறது. அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒருமித்த கருத்து உள்ள அத்துணை தலைவரும் யார் யார் இதுல ஆதரவு கொடுக்குறாங்களோ யாரோட நான் சந்திப்பேன், நான் சந்திக்கிறது இல்லை. வேற ஏதாவது இருக்கா?
பிஜேபி விட்டு சார், பிஜேபி விட்டு அதிமுக புள்ளின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி.
அதால உங்களோட நாடாளுமன்றத்தில் உங்களோட தாக்கம் ஏதாவது இருக்குமா?
அதான் நான் இப்பதான் சொன்னேன், நான் எங்களுடைய நிலைப்பாடு விரைவில் அறிவிப்போம்னு சொல்லியிருக்கேன். கால காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் என்ன தாக்கம் வந்து மோசமா இருக்க போகுது. மோசமான அடுத்த பத்து பாஞ்சு வருஷம் தான் மழை பெய்ய போகுது. அதுக்கப்புறம் வர வறட்சி சாதாரண வறட்சி இல்லை, மோசமான வறட்சி. ஓ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவம் நாலஞ்சு மாவட்டத்துல தான் அதிகமா மழை பெஞ்சிருக்கு. நீங்க மேட்டூர் டேம்ல இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு அடி தான் தண்ணி இருக்கு. எழுபத்தி ரெண்டு அடினா மொத்தமா முப்பத்தஞ்சு டிஎம்சி தான் இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட வந்து குருவை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கர் கருகிடுச்சு குருவை. அப்ப தண்ணி இல்ல. ஜூன் பன்னெண்டு திறந்துருக்கணும், தண்ணி இல்ல. இப்ப சம்பா வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் குரு கருக போ கருகிறது. ஏன்னா இப்ப ஜனவரி மாசம், மார்கழி மாசம் முதல்ல கார்த்திகை மாசத்தோட மழை பெஞ்சிடும். இப்ப ஏதோ கொஞ்சம் வந்துருக்கு. அடுத்தது தை மாசம் வரப்போகுது. அப்ப தண்ணி மேட்டூர் டேம்ல இல்ல. இப்ப குருவை இந்த சம்பா வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அறுவடை, அது விதைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு தண்ணி வேணும். அதனால இப்போ முதல்ல ஒரு அஞ்சு டிஎம்சி தண்ணி வந்து வெளியில திறந்து திறந்து விடணும். இப்ப குடிக்கிறது மட்டும் திறந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இப்பெல்லாம் இப்ப இந்த ஆண்டு குடும் கடுமையான நீர் பற்றாக்குறை வரப்போகுது. இதுதான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர பத்து பாஞ்சு வருஷமா காலநிலை மாற்றம் திட்டங்கள் கொண்டு வாங்க. இது போன்ற நீர் பாசன திட்டங்கள், வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஸ்கீம்ஸ், அதுல ஒண்ணுதான் இந்த கொள்ளிடத்துல தடுப்பணை பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் பத்து நூத்தி பத்து கிலோமீட்டர் கொள்ளிடம். அதுல பத்து பத்து கிலோமீட்டர் தடுப்பணை கட்டுங்க. தடுப்பணை கட்டி அட்லீஸ்ட் ஒரு ஒரு தடுப்பணையில அரை டிஎம்சி மிச்சப்படுத்தலாம். அரை டிஎம்சி, அரை டிஎம்சி, அரை டிஎம்சி கடல்ல போகுது. போன வருஷம் மட்டும் அறுநூறு டிஎம்சி போச்சு. இந்த வருஷம் போகுமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அங்க தென்மேற்குல தான் அங்க மைசூர்ல மழை பெய்யும், அவ்வளவு மழை இல்லை அங்க. வடகிழக்கு வடகிழக்குல அந்த பக்கத்துல மழை இருக்காது, இந்த பக்கத்துல மழை இருக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி என்ன ஒரு வருஷம் பட்ஜெட். அதுல உங்களால ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி இந்த பேரிடருக்கு உங்களால ஒதுக்க முடியாதா? இதுதான் மத்திய அரசு கிட்ட போய் மத்திய அரசு கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னு எவ்வளவு காலமா நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்க போறீங்க? ஏன் உங்களால ஒதுக்க முடியாதா? பட்ஜெட் போடுறீங்க, மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி பட்ஜெட் போடுறீங்க. அதே வேளையில மத்திய அரசு இதுல அரசியல் செய்யக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு நாங்க தொள்ளாயிரம் கோடி கொடுத்தோம்னு சொல்றாங்க. அந்த தொள்ளாயிரம் கோடி என்னன்னா நானூத்தி ஐம்பது கோடி பேரிடர் தயார் நிலை, ப்ரிப்பேர்ட்னஸ், டிசாஸ்டர் ப்ரிப்பேர்ட்னஸ்க்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நானூத்தி ஐம்பது கோடி கொடுப்பாங்க, வருஷம் வருஷம் கொடுக்கறதா அந்த நிதியை கொடுத்திருக்கிறாங்க. கொடுங்க, பாதிப்பு அதிகமா. தூத்துக்குடியிலன்னா பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் மீளல அந்த மக்கள், மிகப்பெரிய அளவுல பாதிப்பு தூத்துக்குடியில இருக்கு. அதுக்கு அவசியமா நிதி வேணும். இவங்க கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா ஒண்ணுமே தே ஒண்ணுமே ஆகாது. ஆறாயிரம் ரூபாய் அடுத்த ரெண்டு நாள் எங்க இருக்கும் அந்த பணம்? டாஸ்மாக் கடையில.